அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் இரநூத்தி இருபத்தி நாலு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தாறு. நாலாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ட்ரிபிள் சிக்ஸ் பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றேழு எட்நூற்றி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஒன்பதாம் நம்பர் ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொம்பது இரநூத்தி எழுபத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தொம்போது. அடுத்தது நானூற்றி நாற்பத்தொன்று பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தொன்று பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி முப்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தேழு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தேழு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தெட்டு ஜீரோ தொண்ணூத்தொம்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூத்தெட்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி பதினாலு. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி பதினாலு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாலு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு முந்நூற்றி நாற்பத்தேழு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தேழு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தேழு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தி நாலு பத்தொம்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் அறுநூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ நாற்பத்தாறு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தாறு அறுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது நூற்றி பத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி பத்தொம்பது பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்தொம்பது பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி மூணு நாற்பத்தி மூணு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பாஞ்சு எண்பது. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூ நானூற்றி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம்.
நானூற்றி பதினஞ்சு. நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி இருபத்தி நாலு. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தி நாலு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி நாலு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தெட்டு இருபத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தெட்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஏழ்நூற்றி அறுபத்தாறு. ஆறாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏழ்நூற்றி அறுபத்தாறு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி அறுபத்தாறு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தேழு ஐநூற்றி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ஒன்று பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தாறு அறுபது அறுநூற்றி பதினேழு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தாறு. அடுத்தது ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஏழு ஒன்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி எழுபத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போலில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பது நூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஜீரோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் ஜீரோ நாற்பத்தாறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போல் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தாறு அறுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஆறு. நண்பா இந்த நம்பரில் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் ஜீரோ நாற்பத்தாறு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஜீரோ நாற்பத்தாறு ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா. ஏற்கனவே வந்த நம்பரை தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது நூற்றி நாற்பது நாலு ஜீரோ பிசி போர்டில் வந்திருக்கு. ஜீரோ நாலுன்னு அப்படியே மாறி வந்திருக்கு பார்த்தீங்களா. கொடுத்த நம்பரவே அப்படியே திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினஞ்சாம் தேதி சிறுசக்தி நானூற்றி எழுபத்தி ஆறாவது ட்ரா இப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இந்த ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து மூணு நாள் ஆச்சு. ரெண் ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு ஆயிரு. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ வந்து முப்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு.
மூணாம் நம்பர் பி வந்து பதினேழு நாள் ஆச்சு. மாதத்தில் பதினாலு நாள் தாண்டி போயிட்டு இருக்கு. ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அதாவது பதிமூணு நாள் ஆச்சுன்னா. அடுத்தது மூணாம் நம்பர் சி வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் சி வந்து அஞ்சு நாள் ஆச்சு. நான் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து ஏ போல் வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து பத்து நாள் ஆச்சுன்னா அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ஆறாம் நம்பர் ஏ வந்து பத்து நாள் ஆச்சுன்னா அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பி வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் ஏ வந்து நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா அதாவது மாதத்தில் பதினாலாயிரம், ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. எட்டாம் நம்பர் இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பி பொழுது இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து பாஞ்சு நாள் ஆச்சு. மாதத்தில் பதினாலு ஆயிருச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பி வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு எட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஜீரோ பார்த்தோன்னா ஏ போல் இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தோன்னா பி வந்து ரெண்டு நாள் நம்பர் ரெண்டு நாள் ஆச்சு. அடுத்து ஜீரோ பார்த்தோன்னா சி வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரு. இன்னைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் ஆறாம் நம்பர் ஜீரோ நாலு ஆறு. நேற்று பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்தாங்க. நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்துட்டு இன்றைக்கி பி போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், ஏன்னா ஒரு மாதம் ஆயிடுச்சு. அடுத்தது எட்டாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரா பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். சரிங்களா, அஞ்சாம் நம்பர். சி போர்டில் மூணாம் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், அடுத்தது அஞ்சாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் டபுள்ஸில் கொடுக்கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குறைஞ்சது இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பதினாலு நாள் முடிஞ்சிருக்குன்னு வச்சுக்கலாம். பதினாலு நாளில் குறைஞ்சது ஒரு பத்து நாளாவது பார்த்தோம்னா டபுள்ஸில் தான் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு, பார்த்தீங்களா ஏழு டைம் பார்த்தோம்னா டபுள்ஸ்லேயே கொடுத்துட்டாங்க. சரிங்களா, நாளைக்கு டபுள்ஸில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.